புற இனத்தவர்கள் என்றால் யூதர்களால் தள்ளி வைக்கப்பட்டவர்கள். இவங்க எப்படி புற இனம் ஆனாங்க? இவர்கள் பெரும்பாலும் சமாரியர்களாக இருந்தார்கள். இந்த சமாரியர் யாரு? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஞாபகம் இருக்கா இல்லையா? சமாரியர்கள் யாரு? அவங்க ஒரு கலப்பினம், கலப்பினத்து மக்கள். யார் யார கலந்த கலப்பினம்? மறைக்கல்வியில மறக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் மறைக்கல்வி நடத்தணும்னு நினைக்கிறேன். முதியோர் மறைக்கல்வி நிறைய இடங்கள்ல திரும்ப தொடங்கிட்டு இருக்கோம். அதை பெரியவங்களுக்கும் மறைக்கல்வியே சொல்ல ஆரம்பிக்கணும். இந்த சமாரியர்கள் யாரு? யூதர்கள் தங்கள் நாட்டில் இருக்கிறார்கள். அவர்களை படையெடுத்து வருவது அசீரியர்கள் படையெடுத்து வருகிறார்கள். இந்த அசீரியர்கள் அவர்களை வெற்றி பெற்று அந்த நாட்டிலேயே தங்குகிறார்கள். அப்படி தங்கியவர்கள் அங்கிருக்கிற யூதர்களோடு திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். நமக்கு புரிய